வணக்கம். கார் ரேசிங் குட்டி அஜித்குமார் மகனுக்கு பயிற்சி அளிக்கும் அஜித் புகைப்படங்கள் வைரல். நடிப்பு மட்டுமில்லாமல் ரேசிங்கிலும் தரிப்பது அஜித் கவனம் செலுத்தி வருகிறார். ஆத்விக்கிற்கு அஜித் கார் ரேஸ் பயிற்சி அளித்து வரும் புகைப்படங்கள் இணையதளத்தில் வைரலாகியுள்ளன. தமிழின் முன்னணி நடிகரான அஜித்குமார் கலைத்துறையில் ஆற்றிய சேவையை பாராட்டி அவருக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது. ரஜினிகாந்த், கமலஹாசன், சிவாஜி கணேசன், விஜயகாந்த் ஆகியோருக்கு அடுத்தபடியாக பத்ம விருது பெறும் தமிழ் நடிகர் என்கிற பெருமையை அஜித்குமார் பெற்றுள்ளார். நடிப்பு மட்டுமில்லாமல் ரேசிங்கிலும் தரிப்பது அஜித் கவனம் செலுத்தி வருகிறார். இந்நிலையில் பிரபல கார் ரேசர் நரேன் கார்த்திகேயனிடம் அஜித்குமார் மகன் ஆத்விக் பேசும் புகைப்படம் அஜித்குமார் ரேசிங் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆத்விக் குட்டி ரேஸ் காரில் அமர்ந்திருக்க அவருக்கு பக்கத்தில் அஜித்குமார் இருக்கும் புகைப்படங்களும் வெளியாகியுள்ளன. ஆத்விக்கு அஜித் கார் ரேஸ் பயிற்சி அளித்து வரும் இப்புகைப்படங்கள் இணையதளத்தில் வைரலாகியுள்ளன. இதுபோல செய்தியை தெரிந்து கொள்ள Tamil News 360 சேனலை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.